யாத்ரா புஸ்தகத்துல ஸ்தோத்திரம் ஒன்றாவது அதிகாரத்துல, யாத்ரா யாத்ரா புஸ்தகம் ஸ்தோத்திரம் ஒன்றாவது அதிகாரத்துல ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது பதினான்காவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். ம் சாந்தும் செங்கலும் ஆகிய இவைகளை செய்யும் வேலையிலும் வயலில் செய்யும் சகல வேலைகளினாலும் அவர் அவர் அவர்களுக்கு அவர்கள் ஜீவன் கசப்பாய் கசப்பாக்கினார்கள். அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். நம்பர் த்ரீ, நிறைய பேருடைய மனசுல, நிறைய பேருடைய சரீரத்துல ஏன் இளைப்பாறுதல் இல்லை அப்படின்னா, நிறைய பேருடைய வேலை பழுவினால தான் சரீரங்களிலே இளைப்பாறுதல் இல்லை. வேதம் சொல்லுது, வேலை செய்யாத மனுஷன் என்ன பண்ணக்கூடாது? சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்றாரு. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை சாப்பிடணும்னா கண்டிப்பா என்ன பண்ணணும்? ஆண்டவர் சொல்லும் போது என்னோடத்துல நீதிமொழிகளை சொல்றாரு, சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், நீ எந்திரிச்சு போக மாட்டியா, நீ வேலை செய் அப்படின்னா ஆண்டவர் வந்து வேலை செய்ய கண்டிப்பா வேலை செய்யணும். ஆண்டவர் வந்து ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்திலிருந்து ஏதேன் தோட்டத்துக்குள்ள வச்சதே காரணம் என்னன்னா, அதை பண்படுத்த தான் கர்த்தர் வச்சார். ஸோ அவனுக்கு ஒரு டியூட்டி கொடுத்திருந்தார். எல்லாருக்குமே வேலை இருக்கணும். அதான் வேலை செய்யாத மனுஷனுடைய சிந்தை வந்து சாத்தானுடைய தொழிற்சாலை. இதை க மறந்துடக்கூடாது. வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாருமே சொல்றேன், படிச்சு முடிச்சாச்சா உடனே ஏதோ ஒரு வேலை கண்டிப்பா நீங்க செய்ய செஞ்சிடும். நீங்க ஃப்ரீயா இருக்கவே கூடாது. அப்படி ஒருவேளை வேலை செய்யாம ஃப்ரீயா இருந்துட்டீங்க அப்படின்னா உங்க மண்டை யாருக்கு தொழிற்சாலையா மாறிடுமாமா? பரிசுத்தவான்கள் சொல்றாங்க, சத்ருக்கு தொழிற்சாலையே வேலை செய்யாம சும்மா இருக்கிறவங்களுடைய மைண்டு தான் நம்ம. நீங்க சும்மா இருக்கிற மைண்டு நிறைய பேருடைய வாழ்க்கையில சத்துரு தொழிற்சாலையா பயன்படுத்திடுவான். வேலை ரொம்ப அதிகமா செய்யணும். ஆனா நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்க சரீரத்துல இளைப்பாறுதல் இல்லாத அளவுக்கு வேலை நடந்துருது. வேலையில மூன்று காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்ளணும். நம்பர் ஒன், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தான் வாசித்தேன். இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் வந்து வேலையை கொடுத்து ஒடுக்கினான் நம்ம அவனை. பார்வோன் என்கிறதற்கு புதிய ஏற்பாட்டுல நமக்கு என்ன நம்ம விளக்கம் சொல்லுவோம் அப்படின்னா, பார்வோன் யாரு? பார்வோன் யாருக்கு ஒப்புமையாய் சொல்லப்பட்டிருக்கிறதுனா பிசாசு ஒப்புமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஒரு தேவனுடைய பிள்ளைய சத்துரு இளைப்பாறுதல் அற்ற நிலைமைக்கு கொண்டு வரணும்னா அவங்களுக்கு அதிகமா என்னதான் கொடுக்குறான்? வேலை பளு. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில வேதத்துல சொல்லுது, ஒரு ஒரு மூன்று த்ரீ மூணு காரியத்தை சொல்றேன். உங்க வேலை இந்த மூணு காரியத்திற்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. நம்பர் ஒன், முதலாவதாக ஆண்டவரை ஆராதிக்கிறதற்கு வராம வேலை உங்களுக்கு முக்கியத்துவமா இருக்கக்கூடாது. ஹலோ, ஆண்டவரை ஆராதிக்கிறதற்கு தடையாய் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு எது அமைஞ்சிடக்கூடாது? நல்லா சொல்லுங்க எல்லாரும்.
இஸ்ரவேல் ஜனங்களை வந்து இந்த பார்வோன் வந்து அதிகமான வேலை வாங்குறான். அப்ப மோசே போய் சொல்றான், என் ஜனங்களை போக விடுங்க, நாங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னு அவன் கேட்கும்போது அவன் சொல்றான், எங்கள் தேவனை ஆராதிக்கிறதற்கு எங்களை என்ன பண்ணுங்க, போக விடுங்க. ஆனா அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இல்ல இல்ல இல்ல, நான் உங்களை நீங்க வந்து தேவனை ஆராதிக்க போயிட்டீங்க அப்படின்னா என்னுடைய வேலை கெட்டு போயிரும்பா, என் வேலை கெட்டு போயிடும். கவனிங்க, இன்றைக்கு முழங்கால் யுத்தத்துல வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைய நீங்க வேலை செய்யுங்க, தப்புன்னு சொல்லலை. நீங்க சம்பாதிக்கிறது தப்புன்னு சொல்லலை, நீங்க உற்சாகமா இருங்க. ஆனா ஒரு நாளும் ஆண்டவரை ஆராதிக்கிறதற்கு உங்க வேலை என்னவாயிடக்கூடாது. சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. தடையா இருக்கவே. இது யாருடைய அடிமைத்தனம்னா பார்வோனுடைய அடிமைத்தனம். இது சத்துருடைய மிகப்பெரிய தந்திரம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து வேலைகள் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரல, ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு வரல அப்படின்னா அவ்வளவுதான், அவனுக்கு வேலையே இல்லை அப்படின்னாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நிறைய திருச்சபைகள்ல இன்றைக்கு காலை ஆராதனை ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு மணிக்கே நிறைய திருச்சபையில ஆராதனை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு தேவனுடைய பிள்ளை அன்னைக்கு ஒரு நாள் ஒருவேளை அப்படிப்பட்ட வேலைக்கு நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா காலை ஆராதனைக்கு போய் அட்டன் பண்ணிருங்க. ஆனா ஆலயத்துக்கு மட்டும் போகாம இருந்துடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை அது கர்த்தருடைய நாள், கர்த்தரை ஆராதிக்கிற நாள். ஒரு நாள் அல்ல, தினம் தினம் கர்த்தரை ஆராதிக்கணும். வேலைக்கு போகிறதற்கு முன்பாக ஒரு தேவனுடைய பிள்ளை ஜெபம் பண்ணிட்டு தான் போகணும். அப்படி ஜெபம் பண்ணிட்டு போகிறதற்கு உங்களுடைய வேலை தடையா இருக்குமானால் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். அப்ப ஒரு நாளும் உங்களுடைய வேலை கர்த்தரை விட்டு என்ன செய்யக்கூடாது, பிரிச்சக்கூடாது. நம்ம டூ ரெண்டாவது கவனிங்க, உங்க வேலை எதுக்குள்ள இருக்கணும்னா ஒரு நாளும் உங்க குடும்பத்தை விட்டு உங்க வேலை பிரிச்சிடக்கூடாது. ஹலோ, கவனிக்கிறீங்களா? நீங்க வேலை செய்ய தப்புன்னு சொல்லல. ஒரு நாளும் உங்க குடும்ப உறவு உறவிலே வேலையின் நிமித்தமாக குடும்ப உறவுக்கு வந்து பிரிவினை வந்துடக்கூடாது. நிறைய பேர் வேலைன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் போய் தங்குவாங்க, இருபது நாள் போய் தங்குவாங்க. தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகள் எப்படி இருக்காங்க அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி சிஸ்டர் பாருங்க, ஒரு ஒரு மனநிலைமை பாதிக்கப்பட்ட ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன், எட்டாம் வகுப்பு படிக்கிற பையனை நான் சந்திச்சேன். அந்த அந்த வீட்டுக்கு அவன் ஒரே பையன், அவங்க அம்மா அப்பா இவன் ஒரே பையன். அவனை பார்த்து கொஞ்ச நேரம் அவன்கிட்ட பேசிட்டே இருந்தேன். என்னாச்சுப்பா, அவன் என்ன செஞ்சிட்டான் அப்படின்னா, வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டிட்டு கட்டில் கட்டிலுக்கு அடியில போய் படுத்துட்டான். கதவை உள்ளுக்குள்ள லாக் பண்ணிட்டு கட்டிலுக்கு அடியில போய் படுத்துட்டான். அவங்க அம்மா அப்பா வேலை முடிச்சிட்டு வந்து பல மணி நேரங்கள் தேடியும் அவனுடைய பேரை சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு அவன் வெளியே வரவே இல்லை. உள்ளேயே முழிச்சுக்கிட்டே உள்ள படுத்திருந்தான்.
எங்கெல்லாமோ தேடி அவன் வீட்டுக்குள்ள இல்லைன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ போய் அவனை கண்டுபிடிக்க முடியாம கடைசியில வீட்டுக்குள்ள இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கால் மட்டும் தெரிஞ்சு அதை பார்த்த உடனே திரும்பியும் கத்தி தண்ணி எடுத்து ஊத்தி பொ- பொருட்களெல்லாம் உள்ள எடுத்து போட்டு அவன் எந்திரிக்கவே எந்திரிக்காம கதவை உடைச்சு உள்ள போயிட்டான். அவன் வந்து மன அழுத்தத்துல இருக்கிறதுக்கு காரணம், எங்க அம்மா அப்பா என்னை கவனிக்கிறதே இல்லை, ரெண்டு பேரும் வேலை வேலைன்னு போயிடுறாங்க, எங்கிட்ட கொஞ்ச நேரம் கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் தனியாக நான் சா- சா- சாப்பிட்றேன், எனக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கறதுக்கு கூட யாரும் இல்லை. கவனிங்க, நீங்க வேலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த உலகத்துல வாழ்றதற்கு சம்பாத்தியம் அவசியம். ஆனா சம்பாதிக்கிற அத்தனை சம்பாத்தியம் யாருக்கு தெரியுமா? குடும்பத்துக்கு தான் பிரதர் நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்க பிள்ளைகளுக்காக தான் பிரதர் நீங்க சம்பாதிக்கிறீங்க. யாரும் சம்பாதிக்கிற பணத்தை யாரும் கொண்டு போக போறதில்லை. சம்பாதிக்கிறது தப்பு இல்லை, ஆனா நீங்க சம்பாதித்த பணத்தை அனுபவிக்க விடாதபடி உங்க குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது, உங்க பிள்ளைகள் பிரிஞ்சிடக்கூடாது, உங்க பிள்ளை அப்பா கெட்டவன்னு சொல்லிடக்கூடாது, உங்க பிள்ளை அம்மா கெட்டவங்கன்னு சொல்லிடக்கூடாது. குடும்பத்தை விட்டு உங்கள் வேலை பிரிக்குமானால் நான் சொல்றேன், அப்படி சம்பாதிக்கிற சம்பாத்தியம் வேணாம். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என் குடும்பத்தோட நான் ஸ்பெண்ட் பண்ணணும், என் குடும்பத்தோட நான் இருக்கணும், என் குடும்பத்தோட நான் ஜெபம் பண்ணணும். நீங்க கர்த்தரிடத்துல கேளுங்க, ஆண்டவர் அதை மாதிரி ஒரு வருமானத்தை கர்த்தர் கொடுக்கறதுக்கு வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? நமக்கு என்ன முக்கியம் அப்படின்னா ஃபேமிலி முக்கியம். குடும்பத்தை விட்டு பிரிக்கிற வேலை நமக்கு வரக்கூடாது. நம்பர் த்ரீ, மூன்றாவது, உங்க வேலையில நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய வேலை பளுவினால நீங்க ஆண்டவருடைய சத்தத்தை கேட்காம காதுகள் அடைக்கப்பட்டுறக்கூடாது. அது வாசிங்க நீங்க வேதத்தை, யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரத்துல அந்த வாசித்த வசனம் தான். ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் போது, எவன் கர்த்தருடைய வார்த்தையை மதியாமற் போனானோ அவன் தன் வேலைக்காரரையும் தன் மிருக ஜீவன்களையும் வெளியே விட்டான். கவனிங்க, இந்த இடத்துல வேதம் சொல்லுது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டார் மோசே. எப்பா எல்லாரும் ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் எல்லாம் உள்ள கட்டிருங்க, கோசேன் நாட்டை தவிர வேற எங்கேயாவது நீங்க கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த எகிப்திற்கு வர்றத அந்த அழிவு வந்து உங்களுக்கும் வந்துரும்னு அனௌன்ஸ் பண்றாரு. ஆனா நிறைய பேர் வேலை பழுனால கேட்கவே இல்லை, அப்படிதான் பேசுவார், விட்டுட்டாங்க. அந்த வார்த்தை அவனுடைய காதுக்குள்ள போகவே இல்லை. வேதம் சொல்லுது, யாருடைய ஆடு மாடுகள் எல்லாம் வெளியே நின்னுச்சோ எல்லாருடைய ஆடு மாடுகளும் மாண்டு போயின. அந்த சங்காரம் இவங்களுக்குள்ளேயும் வந்துருச்சு. நிறைய பேருடைய வேலை காதுக்குள்ள சத்தியம் போகவே போகாது, வசனம் உள்ளுக்குள்ள போகவே போகாது. அந்த வேலை பளு அவங்கள தடை செய்யும். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. சர்ச்சில் வந்து நிறைய பேர் டைம் ஆச்சு டைம் ஆச்சு டைம் ஆச்சு டைம் ஆச்சு. பாஸ்டர் பிரசங்கம் பண்ண பிரசங்கம் பண்ண அவருடைய யோசனை வேலையில தான் இருக்கும். ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னா, ஐயோ அப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த வசனம் அவங்க காதுக்குள்ள போகவே போகாது. காரணம் என்னன்னா, வேலை ஆண்டவருடைய வார்த்தை இருதயத்துக்குள்ள போகாம என்ன பண்ணுது?
சத்தமா சொல்லுங்க, கேட்கல. தடை பண்ணுதா? உங்க வேலையில ரொம்ப கவனமா இருங்க. வேலை சில நேரத்துல இளைப்பாறுதலை கெடுத்துரும். அதுக்கு மாறாக ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் நான் வேலை செய்கிறேன், என் கையை நீ ஆசீர்வதிங்க, ஆனா ஒரு நாளும் உங்க பிரசன்னத்தை என் வேலை தடை பண்ணவே தடை பண்ண. ஆறு நாளும் வேலை செய்து ஏழாவது நாள் அது யாருடைய நாளாமோ? சத்தமா சொல்லுங்க, அது கர்த்தருடைய நாள், அது கர்த்தருடைய நாள். இன்றைக்கு ஆண்டவர் இன்றைக்கு மாலை செக்ஷன்ல எல்லாரோடையும் ஆண்டவர் பேசியிருக்கிறார். உன் சரீரத்துல நான் என்ன கொடுப்பேன் சொல்லுங்க? இளைப்பாறுதலை நான் உனக்கு தருவேன், இளைப்பாறுதலை தருவேன். எப்ப தருவார் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை முதலாவதாக சரீரத்துல என்ன பண்ணக்கூடாது? யோசனையினால உங்க சரீரத்தை இளைப்பாறுதலற்ற சரீரமா மாற்றிடக்கூடாது. நம்பர் டூ, ரெண்டாவது, கவலையினால உங்க சரீரத்தை இளைப்பாறுதலற்ற சரீரமா மாற்றிடக்கூடாது. நம்பர் த்ரீ, மூன்றாவது, அதிகமான வேலையினால உங்க சரீரத்தை நீங்க இளைப்பாறுதல்ட்டா பண்ணாதீங்க. என் சரீரம் கர்த்தருடைய ஆலயம். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க எல்லாம் நல்ல வயசு வரைக்கும் வாழணும், சந்தோஷமா வாழணும், நீங்க பலன்னா இருக்கணும். நான் சொல்றேன், திருச்சபையில இருக்கிற யாருக்கும் ஆண்டவர் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கொடுக்கவே கூடாது. எல்லாம் சுகமாய் கர்த்தர். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? இந்த உலகத்திலேயே மிக ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை என்ன வாழ்க்கைன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போகாத வாழ்க்கை தாங்க, சுகமான வாழ்க்கை தாங்க. எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? ஆனா ஆணை ஆண்டவர் இன்னைக்கு இன்னைக்கு சொல்லிட்டாரு, நான் உனக்கு இளைப்பாறுதல், உன் சரீரத்தில் உனக்கு நான் இளைப்பாறுதல். நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த யுத்த ஜெபம் முடியும் போது அநேகருடைய சரீரத்தில் இருக்கிற நுகத்தடிகளை கர்த்தர் எடுத்து போட போறார். உங்க சரீரத்தில் ஒரு புது ஜீவனை கர்த்தர் கொடுக்க போறார். நல்ல பிளட் ஆண்டவர் கொடுக்க போறார். நல்ல நோய் எதிர்ப்பு சக்திகளை ஆண்டவர் கொடுக்க போறார். சரீரத்துல நீண்ட நாட்களா இருக்கிற சகல பிரச்சனைகளையும் கர்த்தர் இன்றைக்கு விடுதலை செய்ய போறார்.